வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பச்சை பயிரில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம தெளிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். பச்சை பயிரை பாசி பயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் ஏராளமான விட்டமின் சத்துக்கள், நுண்ணூட்ட சத்துக்கள் அதிகமாக இருக்குது. விட்டமின்கள் ஏ, பி, சி மற்றும் இ இருக்குது. மேலும் மெக்னீசியம், தாமிரம், நார்சத்து, பொட்டாசியம், இரும்புச்சத்து போன்ற உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள்லாம் பச்சை பயிரில் இருக்குது. ஸோ இந்த அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் பற்றாக்குறையால் ஏற்படக்கூடிய என்னென்ன நோய்களை நமக்கு பச்சை பயிறு குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்குது, பச்சை பயிறு கொண்டு வரக்கூடிய சிறப்பான மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து. சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு நம்மளுடைய உணவுகளை பச்சை பயிர் வந்து சேர்த்துக்கலாம். பொதுவாகவே இன்றைய காலகட்டத்தில் அனைவருக்குமே பிபி அப்படின்ற அந்த பிரச்சனை வந்து அதிகமாயிட்டே இருக்குது. இதுக்கு முக்கிய காரணம் வந்து சரியான சத்தான உணவுகளை அவங்க எடுத்துக்கொள்ளாதது தான். ஸோ பச்சை பயிர் அப்படின்ற அந்த பாசி பயிரை வந்து உணவுகளை சேர்த்துட்டு வரும்போது பிபி அப்படின்ற அந்த பிரச்சனை வந்து தொடர்பான எல்லா ப்ராப்ளமுமே படிப்படியாக கட்டுப்படும். ஏன்னா இதுக்கு காரணம் வந்து நம்ம பச்சை பயிர் வந்து பொட்டாசியம் சத்து இருக்குது, மெக்னீசியம் சத்து இருக்குது, நார் சத்து இருக்குது. ஸோ இது எல்லாமே என்ன பண்ண முடியும்னா நம்மளுடைய பிபி ப்ராப்ளத்தை நமக்கு கண்ட்ரோல் பண்ணி சீராக வைத்திருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கும் முக்கிய பங்கு வகிக்கும். எனவே பச்சை பயிறு உணவுகளை சேர்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த நரம்புகளில் இருக்கக்கூடிய அந்த இறுக்கங்கள் வந்து நமக்கு தளர்த்தப்படும். ஸோ ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த உயர் ரத்த அழுத்தமாக இருந்தாலும் சரி, லோ பிபி என்று சொல்லக்கூடிய குறைய ரத்த அழுத்தமாக இருந்தாலும் சரி, அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் பாய்ந்து இதயத்தை பலப்படுத்துவதற்கெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பச்சை பயிறு இது ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஸோ பிபி ப்ராப்ளம், கொலஸ்ட்ரால் பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு, பிபி பிரச்சனை விடுபடுவதற்கெல்லாம் நீங்கள் உங்களுடைய உணவுகளை பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். தோல் புற்றுநோயை தடுக்கிறதுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். பச்சை பயிறு வந்து தோல் புற்றுநோயிலிருந்து உங்களுக்கு எப்படி பாதுகாப்பு தருதுன்னு உங்களுக்கு தெரியுங்களா? ஸோ நீங்கள் தினமும் உடற்பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னா உடலை ஆரோக்கியமாக பராமரிச்சிக்கலாம். ஆனால் உங்களுடைய தோள்கள் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு பலவற்றை ஏற்படுது அப்படின்னா உங்களுடைய சருமத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எந்த விதமான இன்ஃபெக்ஷன்ஸும் இருக்கக்கூடாது. ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவல் தோள்களிலிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் பச்சை பயிறு உங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கணும். ஸோ உள்ளிருந்து உங்களுடைய அந்த ஸ்கின் டிசீஸ், ஸ்கின் சம்மந்தமான கேன்சர்ஸ், இந்த மாதிரி தோல் புற்றுநோயெல்லாம் எதுவும் ஏற்படாமல் உங்களை பாதுகாத்துக்கும். அதாவது உங்களுடைய சர்மம் வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாகவே புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருக்கும். தோல் சுருக்கமெல்லாம் இருக்காது. தோலில் எந்த விதமான இன்ஃபெக்ஷன்ஸும் கிருமி தொற்றும் இல்லாதால தோல் புற்றுநோயிலிருந்து உங்களை விடுவிக்கிறதுக்கு பச்சை பயிறு உதவிகரமாக இருக்கும். உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு பச்சை பயிறு வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆங்கில மருந்து சாப்பிட்டாலுமே உடல் எடை வந்து குறையிறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து கிடையவே கிடையாதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஃபாஸ்ட் ஃபுட்ஸு, நொறுக்கு தீனிகள்லாம் சாப்பிட்றத முதல்ல நிறுத்துங்க. ஏன்னா நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும்னா நம்ம குறைந்த கலோரிகள் கொண்டு இருக்கக்கூடிய, ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்துக்கள் அதிகம் கொண்டு இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கணும். அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகள்லாம் தொடர்ந்து சாப்பிட்டே இருந்தோம்னா நம்ம வெயிட் வந்து அதிகமாக போட்டுகிட்டே தான் போவோமே தவிர வெயிட் வந்து கம்மி பண்ண மாட்டோம். ஸோ எடை சரியாக பாதுகாக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஊட்டச்சத்துக்கள் நம்மளுடைய உடலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதீத கொழுப்புகளை எல்லாம் கரைத்து நமக்கு வேண்டிய ஆற்றலாக வந்து மாற்றி கொடுத்துரும். ஸோ நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அதீதமான உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி பச்சை பயிரில் இருக்கக்கூடிய நார் சத்துக்கள்லாம் உடலில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து நம்மளுடைய உடல் எடையை வந்து பக்க விளைவுகளை எல்லாமே குறைத்து கொண்டு அதை வந்து முறையான அளவில் பராமரிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு நம்ம பச்சை பயிறு எடுத்துக்கலாம். கோடை காலங்களில் உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு பச்சை பயிரோட நம்ம மணத்தக்காளி கீரையை சேர்த்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடல் சூடு வந்து குறையும். இது வந்து உடல் சூடால் ஏற்படக்கூடிய தோல் சம்மந்தமான பிரச்சனைகள், அதே போல் மலச்சிக்கல், சீரற்ற குடல் இயக்கம் பிரச்சனைகளுமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். ஸோ குறிப்பாக இந்த கோடை காலங்களில் ஏற்படக்கூடிய உடல் சூட்டை குறைச்சி அதாவது அந்த உடல் உஷ்ணத்தை குறைச்சி நரம்புகள் வந்து ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கும், உடலை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்வதற்கும், சர்மம் தொடர்பான பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நீரேற்றமாக நம்மளுடைய உடலை வைத்துக்கொண்டு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக ஒரு வேலையை சுறுசுறுப்பாக செஞ்சு முடிக்கிறதுக்கெல்லாம் நம்ம வந்து பச்சை பயிறு உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு மணத்தக்காளி கீரையோட பச்சை பயிர் சேர்த்துக்கிறது நல்லது. நினைவு ஆற்றல் அதிகரிக்கிறதுக்கு பச்சை பயிர் எடுத்துக்கலாம். ஞாபகம் மருதி இருக்கிறவங்கலாம் பச்சை பயிரை தொடர்ந்து நீங்கள் வல்லாரைக்கீரையோட சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ஞாபக சக்தி உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். மேலும் சிறிய வயதிலிருந்தே குழந்தைகளுக்கு தொற்று ஏற்படும் பார்த்தீங்களா. ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து சரி பண்ணிக்கலாம். ஸோ குறிப்பாக வந்து அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக கிடைக்குது அப்படின்றதுக்காகவே தொடர்ந்து நீங்கள் அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய அந்த நினைவு ஆற்றல் உங்களுக்கு அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கப்படும். ஸோ நீங்கள் அதை வந்து வல்லாரைக்கீரையோடு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் நிலராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. நினைவாற்றல் அதிகரிக்கும்னா பச்சை பயிறு அதனால் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுடைய தோல் வந்து பளபளப்பாக தெரியணும், அதாவது சர்மம் வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா நாம் நம்மளுடைய உணவுகளில் பச்சை பயிரை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை பாதுகாக்குது. இதில் இருக்கக்கூடிய தாமிர சத்து சருமத்தில் இருக்கக்கூடிய ரத்த ஓட்டத்தை வந்து அதிகரித்து சருமத்தை பொலிவாக்கி முகப்பரு மற்றும் தழும்புகளிலிருந்து சருமத்தை பாதுகாக்குது. எனவே இது வந்து நீங்கள் பச்சை பயிறு அடிக்கடி உங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிடும்போது அல்லது உங்களுடைய தோள்களை நீங்கள் அந்த பாசிப்பயிரை அரைத்து பயன்படுத்தும் போது கூட முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் என எதுவுமே இருக்காது. ஸோ ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சி நம்மளுடைய தோல் பளபளப்பாக இருக்கிறதுக்கெல்லாம் பச்சை பயிறு அப்படின்ற இந்த பாசி பயிறு ஹெல்ப் பண்ணும். ஸோ தொடர்ந்து பச்சை பயிறு எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.